பொன்னேரி நகராட்சி பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து தண்ணீரை ஆற்றில் வெளியேற்ற பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் 27 வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. குடியிருப்பு பகுதியில் குழாய்கள் பதிக்கப்பட்டு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. வீடுகள், வணிக வளாகங்களிலிருந்து சேகரிக்கப்படும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் சுத்திகரித்த பின்னர் அந்த தண்ணீரை ஆரணி ஆற்றில் வெளியேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக லட்சுமிபுரம் கிராமத்தில் ராட்சத குழாய்கள் பதிக்கும் பணி தொடங்கப்பட்டது. ஆற்றில் ஏற்கனவே பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு தண்ணீரை வெளியேற்ற பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் லட்சுமிபுரம் கிராம மக்கள் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து தண்ணீரை வெளியேற்றுவதற்காக ராட்சத குழாய் பதிக்கும் பணிகளுக்காக வந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆற்றில் உள்ள தண்ணீரை பொதுமக்களும் கால்நடைகளும் குடிநீராக பயன்படுத்தி வருவதாகவும், அவசர காலங்களில் பயன்படுத்தும் தண்ணீரில் பாதாள சாக்கடையிலிருந்து கொண்டு வரப்படும் கழிவுநீரை கொண்டு வந்து விடுவதால் குடிநீர் முற்றிலும் மாசடைந்து பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்படும் என புகார் தெரிவித்தனர். மீன்களை பிடித்து சிலர் பிழைப்பு நடத்தி வரும் நிலையில் கழிவு நீரால் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்றும் அனைவரும் சென்று செத்து மடிய வேண்டிய நிலை உள்ளதாகவும் யாருக்கும் வாக்களிக்க மாட்டோம் என ஆவேசம் தெரிவித்தனர். பொதுமக்கள் ஒருபுறம் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்புடன் ராட்சத குழாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் காரணமாக இப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
பொன்னேரி நகராட்சியிலேருந்து குடிநீர் தண்ணி வந்து பாதாள சாக்கடை திட்டம் பெரும்பேடு வழியாக சாலையில் வரும். ஊர் மக்கள் அனைத்தும் இந்த சாலையை வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம். அந்த தண்ணி வந்து குடி தண்ணி 40 20 மோட்டரில் 44 ஊர் கிராமம் இருக்குது. 44 கிராமத்துக்கும் இந்த குடிநீர் தண்ணி வந்து சப்ளை பண்ணுது. அது வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட சொல்லியிருக்கோம். நாளைக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துக்கிறாரு. எங்களுக்கு 5 மணிக்கு நாளைக்கு கலெக்டர் பர்மிஷன் கொடுத்துக்கிறாரு. எம்எல்ஏ சொல்லிக்கிறோம். நகராட்சி தலைவர்கிட்ட சொன்னால் நாங்கள் இப்படி தான் விடுவோம், உங்களால் என்ன பண்ணுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்ஸ்பெக்டர்கிட்ட மனு கொடுத்தா மனு வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு விகாரி வச்சுட்டாங்க. அதெல்லாம் ஊர் சார்பாக வந்து நாங்கள் வந்து இந்த குடி தண்ணி இந்த இடத்துல போடக்கூடாது, கலந்து கட்டு நாங்கள் வந்து பேசுகிறோம், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அதிகாரிங்க வந்து நாங்கள் போட தான் போட சொல்லிட்டு பழுப்பெல்லாம் ஓடிச்சு குடி தண்ணி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு குடி தண்ணி இல்லாத மக்கள் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை. யாரும் வந்து எங்களுக்கு வந்து எந்த அதிகாரமும் வந்து நாங்கள் வந்து போய் சொன்னால் இருங்க பேசிக்கலாம் பேசிக்கலாம் தான் சொல்கிறாங்களே கண்ட எங்கள் குடி தண்ணி எங்கள் ஆதாரத்துக்கு எதுவும் பண்ணவே இல்லை. அந்த தண்ணி வந்து ஆற்றுல விட்டால் மாடு பாதிக்கும், ஆடு பாதிக்கும், மக்கள் பாதிப்பாங்க. அனைத்து பேரும் வந்து குடி தண்ணி விவசாயத்தை பாதிக்கும். இனத்தை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு இதுல வந்து எங்களுக்கு வந்து எந்த நடவடிக்கையும் அதிகாரிங்க எங்களுக்கு கொடுக்கல. இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசணும்னா என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் நீங்கள் வந்து மேலே பேசுங்க, எங்களுக்கு வந்து நான் யார் வந்தாலும் அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தலைவர் வந்து என்ன பண்ணுறாரு, எங்களுக்கு குடி தண்ணி நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களுக்கு வந்து குடி தண்ணி மக்கள் தான் எங்களுக்கு முக்கியம், இவங்க முக்கியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பண்ணால் அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. இது மாதிரி நடவடிக்கைலாம் நடக்குதுன்னா கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கடை நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து கொடுத்து ஆகணும்.
உங்கள் பேர்?
மனோகர்.